Welcome to V N S Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்க நூல் நூலாசிரியர் அப்படின்ற டாப்பிக்கும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்ற ரெண்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி பற்றி பார்த்துடலாம்.
This video sponsored by buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-Shopping. Click below link and install application. H T T P S colon double slash buymote dot shop slash links slash zero F five double nine three seven double four A nine two one three zero seven nine A six B five three E eight. Sponsor content has buymote, has buymote e-shopping, has buymote online, has buymote shopping, has buymote application.
இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸை தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. மற்ற ஆன்லைன் ஷாப்பை விட கம்மி ப்ரைஸில் தராங்க. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் நூல் நூலாசிரியர். பொதுமை வேட்டல் திருவிகா, திருக்குறள் திருவள்ளுவர், புறநானூறு மோசிகீரனார், முதுமொழிக்காஞ்சி மதுரை கூடலூர் கிழார், இரட்டுற மொழிதல் காளமேகப் புலவர், கல்விக்கு எல்லையில்லை ஔவையார், திரிகடுகம் நல்லாதனார், திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபரர், மெய்ப்பொருள் கல்வி வாணிதாசன், ஏர்முனை ஆ மருதகாசி, அம்மானை சுவாமிநாத தேசிகர், பொங்கல் வழிபாடு நா பிச்சமூர்த்தி, உழவின் சிறப்பு கம்பர், முக்கூடற் பள்ளு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, எங்கள் தமிழ் பாரதிதாசன், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர். இதோட அந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்க பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். அனுமதி, இசைவு, ஆதவன், ஞாயிறு, ஆரம்பம், தொடக்கம், ஆஸ்தி, சொத்து, இம்சை, துன்பம், இருதயம், நெஞ்சகம், ஈசன், இறைவன், உபசரித்தல், விருந்தோம்பல், உபயம், திருப்பணியாளர் கொடை, உஷார், விழிப்பு, யதார்த்தம், இயல்பு, ஐதீகம், உலக வழக்கு, காகிதம், தாள், கிரீடம், மணிமுடி, குபேரன், பெருஞ்செல்வம். இதோட அந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.